சக்கரவர்த்தியார் அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம் எல்லாருக்கும் வணக்கம் உங்க எல்லாருக்கும் வணக்கம் இன்னைக்கு என்ன பெரிய இந்த வங்காள விரிகுடாண்ணா நான் பெரிய ஏதோ கம்பசுத்துற வேலைகளை பார்த்துட்டேங்கிறது மாதிரிலாம் இல்லை ஓகேண்ணா தேங்க் யூ இது எனக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த நான் வெளியில் கொண்டு வந்து காட்டுறது எனக்கு ஒரு சந்தோஷம் இந்த அஞ்சு பேர் கலைஞர் டாக்டர் கலைஞர் முதலமைச்சர் அம்மா முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் அண்ணா அவர்கள் ராமேஸ்வரம் ஓரத்தில் இருக்கிற அப்துல்கலாம் ஐயா அவர்கள் இந்த அஞ்சு பேரையும் ஒரே போஸ்டர்ல கொண்டு வரணுங்கிறதுக்கு மட்டும் யோசித்த படம் தான் இந்த வங்காள வரையுடம் அதில் வந்து கிழக்கே உதிக்கும் சூரியனை கடவுளாக நினைப்பதுண்டு உச்சியில் இருக்கிற சூரியனை பல பேர் வெயில்னு திட்டுவதுண்டு மறையும் பொழுது சூரியனை மனசார ரசிப்பதுண்டு சூரியனுக்கே அந்த நிலமை மனுஷனுக்கு நட நிலைமை இந்த படத்தோட கரு டாக்டர் ஏ அப்துல் கலாம் அவர்களின் கனவு காணுங்கள் என்ற திருவாசகம் திரைப்படமாக்கப்பட்டுள்ளது அவர் சொன்னது மாதிரி இந்த ப்ராஜெக்டில் என்ன மாதிரி வாழாதீங்க அவங்கள மாதிரி வாழுங்கன்னு படம் எடுத்துருக்குற எப்படின்னா ஒரு ராமேஸ்வரம் கடற்கரையில் ஒரு மீனவ குப்பத்துக்குள்ளே பிறந்து செத்தத்துக்கு அப்புறம் உலக நாடுகளையே அழுக வச்சார் ஐயா அப்துல்கலாம் என்ன மாதிரி கோடீஸ்வரனாவும் குறுநில மன்னனாகவும் வாழ்கிறதை விட இதே வங்காளர் விடா கடக்கிற ஓரத்தில் மீனவ குப்பத்துக்குள்ளே பிறந்து செத்தத்துக்கு அப்புறம் வெளிநாட்டில் உலகத்தையே அழுக வச்சார் ஐயா அப்துல்கலாம் நானும் அவர் வழியில் வாழணும்னு ஆசைப்பட்டு எடுக்கப்பட்ட கடன் நமக்கு பிடிச்ச தலைவர்களையும் இந்த வங்காள வீடா சம்மந்தப்பட்டு தான் இருக்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள் வாழும் இடம் வங்காள வரிகுடா புரட்சி தலைவர் வாழும் இடம் வங்காள வரிகுடா புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வாழும் இடம் வங்காள வீரா டாக்டர் கலைஞரவர்கள் வாழும் இடம் வங்காள வரிகுடா இந்த வங்காள வீடா கடலின் அலைகள் ஓயாமல் இருப்பதைப் போல நமது திராவிட பாரம்பரியத்தின் அலைகடும் ஓயாமல் இருக்கட்டும் நட்புடன் குபன் சக்கரவர்த்தி யார்னு முடிச்சிருப்பேன் அடுத்த படமெல்லாம் முடிஞ்சு லாஸ்ட் எண்ட்ல ஒரு கோரிக்கை வச்சிருப்பேன் முதலமைச்சருக்கு எல்லாரும் கொஸ்டின் கேட்டாங்க என்னட்ட கட்சிங்கிற அடிப்படை ஒன்று இருக்குது ஜாதிங்கிற அடிப்படை ஒன்று இருக்குது எந்த அடிப்படையில இந்த படத்தை தொட்டாலும் பூகொம்பமாக வெடிச்சிருமோன்னு பயந்து எடுக்கப்பட்ட ஒரு கதை எனக்கு தனிப்பட்ட முறையில் அப்துல் கலாம் மேலே வருத்தம் இருக்குன்னு சொல்லியிருக்கேன் என் ஃப்ரெண்டுலாம் அடிக்க வேண்டாங்க என் பேச வேண்டாங்க என்ன மச்சான் நீ என்ன இப்படி எடுத்திருக்க இல்லை மச்சான் அதுக்கு காரணம் இருக்குது அந்த காரணத்தை உங்கள் நான் இங்கேயே சொல்ல மாட்டேன் சினிமா பாருங்கள் அதே சமயத்தில் இங்கே வந்திருக்கிறது யாரும் வெளியிலேருந்து காசு கொடுத்து எனக்கு பேசுறதுக்கு கூட்டிக்கிட்டு வராத ஆளுங்க முதல் சினிமாவில் இப்படி ஒரு மேடை அது மிகச்சிறந்த சரியான மேடை தலைவன் மிகச்சிறந்த எழுத்தாளன் மறக்க முடியாத மறுக்க முடியாத தலைவன் டாக்டர் கலைஞர் அவர்கள் பேசி இந்த மேடையில் நானும் பேசுவதை நினைத்து பெருமை கொள்கிறேன் அவர் வந்து எனக்கு இன்ஸ்டியூட்டில் படிக்கிறதுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணி ஒரு ஆள்கிட்ட சொல்லிவிட்டு என்னை அனுப்பிவிடலாம் டி டிஆர் பாலு எக்ஸ்எம்எல்ஏ கிருஷ்ணமூர்த்தி இங்கே மச்சான் உட்கார்ந்து சுரேஷன் வாண்டு கையை பிடிச்சு கூட்டிகிட்டு போவார் எனக்கு எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேரும் அவரை நம்பி தான் விடுவார் எங்கள் அண்ணன் செத்து போயிட்டார் ஆக்சிடெண்ட்டில் அப்போது சாமியை கும்பிட மாட்டேன் நான் ஏன்னா திருச்செந்தூர் கோயிலுக்கு போகல தான் எங்கள் அண்ணன் ஆக்சிடென்ட் ஆகி செத்துது அதில் கிட்டத்தட்ட முடிஞ்சு போச்சுன்னு சொன்ன ஒரு குடும்பம் தான் எங்கள் குடும்பம் அதில் அப்பா அம்மா தங்கச்சி எல்லோரும் போயிருக்காங்க எங்கள் மாமா மாமா பசங்கள் சின்ன பசங்கள் அந்த ஆக்சிடெண்ட்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் என் குடும்பம் எழும்பி வெளியில் வரலாங்க இது ஒன்று பாசம் மட்டும்தான் இங்கே காசு உங்ககிட்ட இருக்கும் அவர்கிட்ட இருக்கும் அவர்கிட்ட இருக்கும் பெரியாள்னு சொல்கிறவன் எல்லாம் படம் எடுக்க முடியாது அறிவு இருக்கிறவன் சாதிக்க வைக்கணும் மற்றவங்களையும் நினைக்கிறவன் எடுக்கிறது தான் இங்கே படம் நல்ல பாம்பும் படம் எடுக்கும் நல்ல மனிதர்கள் மேக்சிமம் இங்கே வர்றது கஷ்டம் அறிவாளிகள் வர்ற இடம் அப்படி ஒரு மேடை இந்த மேடை எனக்கும் நல்லா பேச தெரியுதுன்னு நினைக்கிறேன் சந்தோஷப்படுறேன் அதில் ஒரு கோரிக்கை வச்சிருக்கேன் இந்த படத்தில் கிளைமேக்ஸ் எண்டு நம் தலைவர்கள் வாழும் பூமிக்கு மெரினா கடற்கரை என்ற பெயரை விட திராவிட கடற்கரை என்ற பெயரை பொருத்தமாக இருக்கும் என்று நம் பாரம்பரியத்தின் வாரிசு மாண்புமிகு முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்களின் கவனத்திற்கு இந்த வங்காள வீர திரைப்படத்தின் வாயிலாக பரிந்துரை செய்கிறேன் பணிவன்புடன் மக்களோடு நான் இந்த படத்தை போட்டு காட்டி தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் வேணா இங்க கூட்டம் நிறைய வரலாம் நான் நல்லா பெரிய பேச்சாளர் நல்ல நடிகை நல்ல டைரக்டர்னு சொல்லலாம் அதுக்கு வளர்ச்சி அடைகிறதுக்கு நல்ல அப்பா அம்மா வேணும் எனக்கு கிடைச்ச அப்பா அம்மா மாதிரி யாரு கிடைச்சிட்டு எனக்கு தெரியாது அப்படி ஒரு அப்பா அம்மா அதே மாதிரி என் மாப்பிள்ளை ரொம்ப பிடிக்கும் யார் சிநேகனை அவ அப்பா அம்மா மேலே வ வச்சிருக்க அன்பும் பண்பும் பாசமும் உண்மையும் நேர்மையும் கருணையும் காதலும் என்னை விரும்ப வைத்தது என் மாப்பிள்ளை சினேகன் நானும் போய் அவனை கூப்பிட்டு மாப்பிள்ள எங்க இருக்கு மாப்பிள்ள சொல்லு மச்சான் மச்சான் எங்க என்ன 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 ஒன்று வச்சான் என்ன வச்சான் மச்சான் அரசியல் பயங்கரமான சூடு பிடிக்கிற நேரத்தில் யாருமே உன்னை நம்பிங்க வந்து பேச முடியாது மாப்பிள்ளை இதில் பாதி பேருக்கு கட்சி பாதி பேருக்கு மற்றதெல்லாம் இருக்குது மாப்பிள்ளை பணம் கொடுத்தா பாதி பேர் வருவாங்க இடம் கொடுத்தா முக்கால் வயசு பேர் வருவாங்க இந்த இடத்துல கட்சி சார்பில் ஒருத்தனால பேச முடியாதுன்னு சொன்னாங்க ஆனால் பேசுறதுக்கு கூப்பிட்டு வந்தால் ஒரே ஆள் ஏன் மாப்பிளான் இதோட பெருமை எனக்கு என்ன வேணும் வந்து பேசினா கட்டி பிடிச்சான் முத்தம் கொடுத்தான் ஜெயி ஸ்டாண்ட் அப்படின்னு படம் நல்லா இருந்தால் தான் நீங்கள் பார்ப்பீங்க நல்ல படம் தரமான படம் அருமையான பாட்டு சரியான மெட்டு போட்டு பாடி இருக்கிறேன் கதை திரைக்கதை வசனம் பாடல்கள் இசை ஒளிப்பதிவு கலை நடனம் சண்டை பயிற்சி பின்னணி பாடகர் பின்னணி இசை ப்ரொடக்ஷன் டிசைனர் டைட்டிலிங் சிங்க அலங்காரம் வெளிப்புற படப்பிடிப்பு தலங்கள் ப்ரொடியூசர் டைரக்டர் அப்போ பாஸ் இதுக்கே ட்ரைனிங் எடுத்தால் தான் பாஸ் உங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியும் ஏன்னா இங்கே வந்து ஒரு மிகப்பெரிய நடிகை இந்த மேட்ரெல்லாம் அழகாக அரேஞ்ச் பண்ணியிருக்காரு நிகில் முருகன் அண்ணா நான் வந்து ஆடியோ ரிலீஸ் பண்ணுண்ணே ஓகே பண்ணிக்கலாம் குகுன் பண்ணிக்கலாம் கூகுள் ஓகேண்ணா அப்போ எப்போண்ணு உங்களை பார்க்கலாம் நான் சொல்கிறேன் கூகுள் நான் சொல்கிறேன் குக்கன் ஓகே ஒரு நாள் நாளைக்கு ஃபோன் பண்ணி குகன் நம்ம பண்ணிக்கலாமா ஓகேண்ணா ஓகேண்ணா அதுக்கப்புறம் ஓகேண்ணே ஃபங்க்ஷனுக்கு காலையில் எல்லாம் எல்லாம் வந்தாச்சு எல்லோரும் வந்துட்டேன் குகன் ரெடி ஆகிட்டியா வர்றியாவா வா மூணு மூணு தான் வந்து அழிவா பேசியிருக்கிறாங்க இதுக்குள்ளே இந்த ஃபங்க்ஷன் வச்சு நடத்துறதுக்குலேயும் என்ன மாதிரி படக் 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 நடிக்கணும் நமக்கு தான் தெரியும் காசு பணம் மட்டும் முக்கியம் இல்லைடா என்னை நம்படா வாடான்னு கூப்பிட்ட ஒரு நல்ல ஒரு மிகச்சரியானவன் அதனால தான் பிஆர்ஓவில் வந்து பெரிய லெவலில் இருக்கிறார் முருகன்றது எனக்கு இன்றைக்கி தெரியும் சத்தியம் சட்டை போட்டு வேட்டி கட்டி எல்லாரும் பெரிய மனுஷன் ஏற முடியாது நல்லா தலைமுடிய பல பலன் வச்சிருந்தா கூட ரஜினிகாந்த் ஏற முடியுமா முடியாது தலைவா எவன் தலையில் என்ன எழுதியிருக்கோ அதுதான் நடக்கும் நாளைக்கு எனக்கு இங்க இருக்கு அப்படின்னா இது கண்டினியூ ஆகும் உழைக்கிறேன் பொழைக்கிறேன் என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கடா படத்தின் இசைத்தட்டை திரு கருடானந்த சுவாமிகள் அவர்கள் வெளியிட டாக்டர் குகன் சக்கரவர்த்தியார் அவர்களின் தாய் மற்றும் தந்தை பெற்றுக்கொள்கிறார்கள்